தமிழர் வர்த்தக உரிமையாளர்கள் போலீசாருடன் ஒரு சந்திப்பு.
தொண்ணூறு சதவீதமான கைத்துப்பாக்கி இந்த ஜுவல்லரி ஷாப்பா இருக்கலாம், கார் தெஃப்டா இருக்கலாம், இது நை தொண்ணூறு சதவீதம் எங்கே இந்த
எம்பி விஜே தணிகாசலம் இந்த சந்திப்பில் கலந்து உரையாடியுள்ளார்.
No, you know, I, I wouldn't uh, support a ban on handguns. Uh, there's a lot of uh, legal, responsible uh, handgun owners, and uh, well, I
இந்த சந்திப்பில் வர்த்தகர்களுக்கு சரியான பதில் கிடைத்ததா இல்லையா? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சமீப காலங்களில் தமிழர் நகைக்கடைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வர்த்தக உரிமையாளர்கள் எம்பி விஜே தணிகாசலம் தலைமையில் ஒரு சந்திப்பை ஏற்படுத்தியுள்ளனர். இந்த சந்திப்பில் எம்பி விஜே மட்டுமல்ல, சில ஃப்ரண்ட்லைன் போலீஸ் ஆஃபீஸர்ஸுமே பங்கேற்றியுள்ளனர். விஜே கூறிய அனைத்து விடயங்களுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிரீமியர் டாக்ஃபோர்ட் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸிலேயே இதை பற்றி பேசியுள்ளார்.
It's time to get serious about fighting guns and gangs. It's time to get serious about fighting gun violence. No more talk, no more grandstanding. It's time for action. It's time to put public safety first.
பொதுவாக காரை திருடுறாங்க, நகை கடைகளை கொள்ளையடிக்கிறாங்க, வீட்டுக்குள்ளே புகுந்து துப்பாக்கி முனையில் கொள்ளையடிக்கிறாங்க. இதனால் பிஸ்னஸ் பீப்புள், ஃபேமிலி, கிட்ஸ் எல்லாருமே பய உணர்ச்சியில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த சந்திப்பு வந்து அதுக்கல்ல, தொடர்ந்து நடக்கும் நகைக்கடை கொள்ளைகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு சந்திப்பு தான். இந்த சந்திப்பில் வர்த்தகர்களுக்கு நியாயம் கிடைத்ததா இல்லையா? இந்த சந்திப்பில் எம்பி விஜே கூறிய அனைத்து விடயங்களுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிரீமியர் டாக்ஃபோர்ட் ப்ரொமிஸ் பண்ணின விடயங்கள் தான்.
We are going to make sure that when these criminals are caught, they aren't getting off on bail and back on the streets the next day.
Canada வை run பண்ணுறது மூன்று கவர்மெண்ட், ப்ரொவின்ஷியல், ஃபெடரல், மியூனிசிபல். இதில் விஜே என்பவர் வந்து ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட்டை சேர்ந்தவர். பிரீமியர் டாக்ஃபோர்ட் தான் இந்த ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட்டுக்கு தலைவராக இருக்கிறார். இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், பிரீமியர் டாக்ஃபோர்ட் வந்து இந்த க்ரைம் என்று வரும் பொழுது ஒரு டஃப்பான மனிதர் என்று, எந்த இடத்துலையும் எந்த க்ரைம் நடந்தாலும் அது அவருக்கு பிடிக்காது, எந்த லெவலுக்கு போயுமே இந்த க்ரைமை அவர் நிப்பாட்டுறதுக்கான எல்லா முயற்சிகளையும் இவர் செய்வார் என்று இதில் இவர் கூறியுள்ளார் இந்த சந்திப்பில்.
ஒரு ஒரு ஆள் வீட்டுக்கு முன்னால வந்து கதவை தட்டி பெல் அடிச்சு நெத்தியில க துவக்க வச்சு கார்க்கியையும் வீட்டில் இருக்க நகையும் எடுத்துட்டு போய் அவரை கையும் களவுமா பிடிச்சாலும் அதே நாள் பிடிபட்டவர் கன்னோட பிடிபட்டால் இல்லாட்டி ஒரு சட்ட விரோதமான ஒரு ஒரு போதைப் பொருளை பிடி வச்சால் அதே நாள் வெளியில வரார். அதான் இங்க நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை. அவியல் இந்த முல முல குற்றம் இழைக்கிறவர்கள் பிணையை எடுத்து வெளியில வந்து கொண்டே இருக்கணும். திருப்பியும் அடுத்த நாள் போய் ரோட்ல ஒரு ஜுவல்லரி ஷாப்ல அவர்கள் போய் பிரேக் இன் பண்ணினமோ அந்த கன்னும் ஒரு இல்லீகல் கன். அதுக்கு பிறகு அவியல் அது தப்பிச்சு போற யூஸ் பண்ற காரும் ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுல இருந்து திருடிட்டு போன car. So police keep on arresting these people and they are out on bail before the officers shift over.
ஆனால் எங்களோட கவர்மெண்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஃபெடரல் கவர்மெண்ட் இந்த லோவை சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் இந்த குற்றங்களை தடுக்கலாம் என்று கூறியுள்ளார். அதாவது போலீஸ் அவங்கள பிடிக்குது, ஆனால் முதல் அதே நாளோ இல்லாட்டி நெக்ஸ்ட் டேயோ அவங்க பெயிலில் வெளியில் வந்துடுறாங்க. வந்து திருப்பியும் அதே குற்றங்களை செய்கிறாங்க. இதனால் வந்து தங்களால் இதை கட்டுப்படுத்த முடியல.
தொண்ணூறு சதவீதமான கைத்துப்பாக்கி இந்த ஜுவல்லரி ஷாப்பா இருக்கலாம், கார் தெஃப்டா இருக்கலாம், இது நை தொண்ணூறு சதவீதம் எங்கேருந்து வருதுண்டா போர்டுல இருந்து வருது. அந்த
இவர் முன்வைத்த குற்றங்களை பார்ப்போம். இல்லீகல் கன் மற்றது ட்ரக்ஸ், இது ரெண்டுமே சவுத் போர்டருக்குள்ளால தான் கனடாக்குள்ளே வருது. அதை விட தொண்ணூறு வீதமான கன்ஸ் வந்து போர்டருக்குள்ளால தான் வருது. இந்த போர்டரை வந்து ஃபெடரல் கவர்மெண்ட் தான் கட்டுப்படுத்தணும். ஃபெடரல் கவர்மெண்ட் இதை கட்டுப்படுத்த மறுத்ததால தான் இவ்வளோ பிரச்சனை இப்போ கனடாக்குள்ளே இருக்குன்ட்டு இவர் குற்றச்சாட்டு ஒன்றை வைத்துள்ளார். மொத்தமாக கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நூற்றுக்கு மேற்பட்ட வழிகள் இருக்குது, போர்டர்ஸ் இருக்குது. நீங்கள் ரெண்டு கண்ட்ரிக்கும் போயிட்டு வர மாதிரி இந்த போர்டரை க்ளோஸ் பண்ணால் என்ன நடக்கும்? பிஸ்னஸ் பாழடையும். அதாவது இதை நம்பி தான் நிறைய பிஸ்னஸஸ் நடந்து கொண்டிருக்கு. இந்த பிஸ்னஸ்க்கு இடையில தான் இந்த மாதிரி இல்லீகல் ட்ரக்ஸ் எல்லாம் நடக்குது. இதை யார் செய்கிறதுன்னு சொன்னால் பொலிட்டிஷியன்ஸ் தான் இன்வால்வ் ஆகி செய்கிறாங்க. பொலிட்டிஷியன் இன்வால்வ் ஆகாமல் இது ஒன்றுமே நடக்காது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெரிய ட்ரக்கில் அஞ்சாறு காரே கடத்தப்படுது. பெரிய காரே ஒரு போர்டரில் உங்களால் கண்டுபிடிக்க முடியல. ஒரு சின்ன கன்னை எப்படி தான் நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? ஒரு கார் களவு போது ஒரு மினிஸ்ட்ரி உதவி இல்லாமல் இந்த வின் நம்பரை மாற்ற முடி முடியாது. பேர் எல்லாமே மாற்றி வேறு பேரில் தான் இந்த கார்கள் கடத்தப்படுது. இதுவும் போர்டருக்குள்ளால தான் கடத்தப்படுது. கஸ்டம் ஆஃபீஸர்ஸ் என்ன தான் செய்கிறாங்க? கவர்மெண்ட் இன்வால்வ் இல்லாமல் இதெல்லாமே நடக்குமா? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜோன் டோரி வந்து இந்த பே கன்னே ஃபுல்லாக பேன் பண்ணுறதுக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் இந்த இடத்துல டக் ஃபோர்ட் என்ன கூறியிருக்கிறாருன்னு பாருங்க.
Hi, Premier. I'm wondering if if you would support Toronto's request for a ban on handguns in the city, and if you support the federal government's look at further restrictions on guns.
No, you know, I, I wouldn't uh, support a ban on handguns. Uh, there's a lot of uh, legal, responsible uh, handgun owners, and uh, well, I
எதுக்கு கன்னை வந்து முழுமையாக பேன் பண்ணல? இந்த கன்ஸை யார் யூஸ் பண்ணுறது? பெரிய பெரிய பிஸ்னஸ் பீப்புள், மாஃபியா, அவங்களுக்கு தேவைப்பட்ட அவங்களுடைய கேங்குக்கே இந்த கன்ஸை வந்து சப்ளை கூட பண்ணலாம். ஸோ இந்த பிஸ்னஸ் பீப்புளுக்கு பின்னாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணுது. இதே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் தான் டக்ஃபோர்ட் வந்து கூறியுள்ளார், மில்லியன் கணக்கில் காசை வந்து செலவழித்து இந்த க்ரைமை நிப்பாட்ட முடியாதுண்டு.
Throwing more money at programs that have nothing to do with community safety.
இதில் எம்பி விஜே சொல்கிற ஒவ்வொரு விடயங்களுமே டக்ஃபோர்ட், அதாவது பிரீமியர் டக்ஃபோர்டை பொலிசியை தான் இதில் கூறுகிறார். இதை நாங்கள் எப்படி பார்க்குறோம்னு சொன்னால், மத்திய அரசு பெயில் ஆர்டர் வழங்கக்கூடாது, எந்த ஒரு குற்றத்துக்குமே உடனடியாக பெயில் ஆர்டர் வழங்கக்கூடாது. இது ஒரு கோரிக்கை. ரெண்டாவது வந்து இல்லீகல் கன்ஸை வந்து போர்டருக்குள்ளால் கொண்டு வரத்துக்கு தடை செய்ய வேண்டும். இதை வந்து நகைக்கடை உரிமையாளருக்கு சொல்லி என்னதான் பிரயோசனம்? இதை ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்கு தானே எடுத்து செல்ல வேண்டும். இந்த திருட்டுகளை ஒழிக்கிறதுக்கு இவங்க யூஸ் பண்ணுற ஃபண்ட்ஸை பார்ப்போம். கார் திருட்டுக்கு வந்து இந்த ஃபோர்ட் கவர்மெண்ட் வந்து நூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் டாலர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து நியூ டூல்ஸ், நியூ டெக்னாலஜிக்கான டூல்ஸை வாங்கியிருக்கிறாங்க. அஞ்சு ஹெலிகாப்டர்ஸுமே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது கோர்ட் சிஸ்டம்னு சொல்லி நூற்றி பன்னிரெண்டு மில்லியன் அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை விட போலீஸுக்குண்டு நிறைய காசு பணங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியுமே இந்த இவங்களை பிடிக்கிறோம், இவங்க அடுத்த நாளே பெயிலில் திரும்பி வர்றாங்க. கன்னோட கூட பிடிக்கிறோம், அப்படி பிடிச்சுமே அடுத்த நாள் பெயிலில் வராங்க. இது எப்படி பார்க்குறோம்னு சொன்னால், இவ்வளோ காசு பணத்தை செலவழிச்சுமே இது ஒரு டாம் அண்ட் ஜெரி கேம் மாதிரி தான் இருக்குது. இவங்க பிடிக்கிறாங்க, அவங்க வெளியில் வராங்க, இவங்க திருப்பி பிடிக்கிறாங்க, அவங்க வெளியில் வராங்க. இதில் இன்வெஸ்ட் பண்ண காசு எல்லாமே யார்கிட்ட காசு? எல்லாமே டேக்ஸ் பேஸ்டு மணி தானே. ஆனாலும் கெனடியன் கோர்ட் சிஸ்டம் வீக்குண்டு இவங்க ஒத்துக்கொள்கிறாங்க. இன்றைக்கு ப்ரொவின்சியல் கவர்மெண்ட் க்ரைமுக்கு யூஸ் பண்ண இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை இருபத்தி அஞ்சு மில்லியன், இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை கன் வயலன்ஸுக்கு பதினஞ்சு மில்லியன், இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வரை கம்யூனிட்டி சேஃப்டிக்கு வந்து எழுபத்தி ரெண்டு மில்லியன். அதோட நியூ ஜட்ஜ்மெண்ட் சிஸ்டம்னு சொல்லி புது அட்வொகேட் ஜட்ஜஸுக்கு எல்லாருக்குமே இருபத்தி ஒன்பது மில்லியன் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாளைக்கு ஃபெடரல் கவர்மெண்ட் வந்து இந்த சிஸ்டம், இந்த ரூல்ஸை சேஞ்ச் பண்ணினா இந்த ஒர்க்கர்ஸை கொண்டு போய் இந்த ரூல்ஸை வந்து அப்ளை பண்ணலாம்னு அதுக்கு இருபத்தி ஒன்பது மில்லியன் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் ரியாலிட்டியாக பேசுவோம். ஒரு கார் திருடு போது எப்பயுமே ஒரு அஞ்சு வருஷ கார் தான் கூடுதலாக திருடு போகும். அப்படி திருடு போகும்பொழுது இந்த காருக்கு ஒரு வாரண்டி இருக்கும். அந்த கார் திருடு போனால் போனது தான் உங்களுக்கு அந்த கார் திரும்பி வந்தால் கூட உங்களால் எடுக்க முடியாது. ஏன்னா உங்களோட வாரண்டி கவர் பண்ணாது. ஏன்னா அதில் பார்ட்ஸ் ஏதாவது குறைஞ்சிருக்குமெண்டு. இதில் யாருக்கு லாபம் உண்டு பாவம்? இந்த கார் களவு போனதால் வந்து டீலருக்கு தான் லாபம். உங்களுக்கு இன்சூரன்ஸை கிளைம் பண்ணி இன்னும் ஒரு புது காரை ஆர்டர் பண்ணி தருவாங்க. நஷ்டம் யாருக்குன்னு பாருங்க.
இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணுறதால கார் திருடு போனவருக்கு மட்டுமில்லை, Canada வாழ் மக்கள் எல்லாருக்குமே இன்சூரன்ஸ் ப்ரீமியம் வந்து அதிகமாகும். அடுத்தது வீட்டை உடைச்சு களவு போனாலுமே வீட்டு இன்சூரன்ஸ் தான் அதிகமாகும். அதிலே மக்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். இன்றைக்கு போலீஸ்லேருந்து கவர்மெண்ட் ஒர்க்கர்ஸ்லேருந்து பொலிட்டிஷியன் வரை இன்ஃப்ளேஷன் காரணமாக வந்து வேஜஸ் வந்து அதாவது சம்பளம் அதிகரித்து கொண்டு தான் போகுது. ஆனால் சாதாரண மக்களால் இன்றைக்கு மோர்கேஜ் பே பண்ண முடியலை, ரெண்ட் பே பண்ண முடியலை, பில்ஸ் எல்லாமே அதிகரித்து கொண்டு போகுது. நீங்கள் பே பண்ணுற டேக்ஸுக்கு உங்களோட கம்யூனிட்டி இன்றைக்கு சேஃபாக இருக்கா? சேஃபாக இருக்கோ இல்லையோ உங்களோட ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் தான் ஒவ்வொரு வருஷமுமே அதிகரிக்க போகுது. ஸோ இந்த சந்திப்பை நாங்கள் எப்படி பார்க்குறோம்னு சொன்னால், இந்த ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த ரூல்ஸ் லோவை சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் ஏதாவது செய்ய முடியும். ஸோ உங்களோட கடைகளை நீங்கள் தான் பாதுகாக்க வேணும். அப்படித்தான் நாங்கள் இதை பார்க்குறோம் வழியே வேறு வழியே இல்லை. நாளைக்கு இன்னும் ஒரு கடையை வந்து உடைச்சா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணும். அரெஸ்ட் பண்ணி அடுத்த நாளே வெளியில் விட்டுரும். ஸோ அவங்க திருப்பி திருப்பி அதைத்தான் செய்ய போகிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.